Yes, good evening and welcome to the session. நம்மளுடைய இன்னைக்கு செஷனில் என்ன நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜென்ரல் ஸ்டடீஸ் அப்படின்னு நீங்கள் SSC க்கு எடுத்துக்கிட்டிங்கனாலே டஃப்பாக இருக்கக்கூடிய ஒரு பார்ட் ஸ்டாட்டிக் ஜிகேவும் கரண்ட் அஃபேர்ஸும். ஸோ ஸ்டாட்டிக் ஜிகே பற்றி நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இன்னைக்கு கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி பேசலாம். பொதுவாக SSC கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்னாலே ஒரு அட்ராக்டிவான சப்ஜெக்டாக இருக்கிறனால ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, சில பேர்லாம் டெய்லி கரண்ட் அஃபேர்ஸ்னு உட்காந்து டெய்லி ஒரு அரை மணி நேரம் வீடியோ பார்க்குறது, இல்லை இந்த இந்து நியூஸ் பேப்பர் எடுத்து படிக்கிறது, இந்த மாதிரியான பழக்கங்களுக்கெல்லாம் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஆளாகிறாங்க. பட் மெயினான ஒரு விஷயத்தை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். நம்மளோட SSC சிலபஸில் இருக்கக்கூடிய நூறு கொஷின்ஸில் இருபத்தஞ்சி கொஷின் தான் ஜிஎஸ், அது எல்லாருக்கும் தெரியும். அந்த இருபத்தஞ்சி கொஷினோட ஸ்பிளிட்டப்பை பிரிக்கிறப்ப கரண்ட் அஃபேர்ஸுக்கு உங்களுக்கு வந்து அதிகமான, ஓகே இந்த இந்த நம்பர் வராது, நான் நம்பர்ஸ் மட்டும் உங்களுக்கு கரெக்டாக சொல்கிறேன். கரண்ட் அஃபேர்ஸுக்கு உங்களுக்கு அதிகமான கொஷின்ஸ் இருந்தாலும், அதாவது ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் கொஷின் அந்த இருபத்தஞ்சி கொஷின்லேருந்து வரும். இது எப்போ நம்மளோட டயர் ஒன்னில், கரெக்டுங்களா? ஸோ ஃபைவ் வந்துச்சு அப்படின்னா ஸ்டாட்டிக் ஜிகேல ஒரு ஃபைவ் வந்துடும், சிக்ஸ் வந்துச்சுன்னா ஸ்டாட்டிக் ஜிகேல அது ஃபோர் ஆயிரும், ரைட்டுங்களா? அப்போ இந்த இருபத்தஞ்சி கொஷினில் ஸ்டாட்டிக் ஜிகே கரண்ட் அஃபேர்ஸ் மட்டும் ஆவரேஜாக எப்பயுமே கேட்கக்கூடியது ஒரு பத்து கொஷின்ஸ், கரெக்டுங்களா? ம் அதுக்கப்புறம் நம்மளுடைய மீதி பார்ட் ஏழு சப்ஜெக்ட்ஸ் நம்ம பார்ப்போமா? என்னென்ன ஏழு சப்ஜெக்ட் இருக்குது நமக்கு? நம்மளுடைய history, polity, ஜாகிரஃபி, economics னு சொல்லப்படக்கூடிய கோர் சப்ஜெக்ட், ப்ளஸ் நம்மளுடைய பயாலஜி, ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய science சப்ஜெக்ட். இதிலிருந்து தான் உங்களுக்கு ஃபிஃப்டீன் மார்க் வரும், சரிங்களா? இது ஆவரேஜ் நம்பர்ஸ் தான். மல்டிபிள் ஷிஃப்ட்ஸ் இருக்கிறதுனால எப்பயுமே இந்த நம்பருக்கு தான் ஸ்டிக் பண்ணணும்னு ஒரு ப்ளூ பிரிண்ட் SSC க்கு கிடையாது. இந்த பத்து சம்டைம் பன்னெண்டு ஆகலாம், இந்த பதினஞ்சு சம்டைம் பதினேழாக கூட ஆகலாம். அதே மாதிரி இந்த பத்து சம்டைம் எட்டு ஆகலாம், இந்த பதினஞ்சு பதிமூணாகவும் ஆகலாம். இதை சொல்றதுக்கு முன்னாடி தெளிவாக ஒரு விஷயத்த ஜிஎஸ்ல நான் நிறையா தடவை சொன்ன ஒரு விஷயம்தான் மறுபடியும் சொல்கிறேன். அது என்னன்னா, ரிப்பிட்டேஷன் ஆஃப் கொஷின்ஸ். எந்த சப்ஜெக்ட்டுக்குமே இல்லாத ஒரு அட்வான்டேஜ் நம்மளோட ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கு இருக்கு. அது என்ன அட்வான்டேஜ் அப்படின்னா, கேட்ட கேள்வியவே திரும்ப திரும்ப கேட்கக்கூடிய அந்த அட்வான்டேஜ். இப்போ history யிலேருந்து ஒரு கொஷின் படிக்கிறீங்க, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு கிரேட் ரிவோல்ட் எயிட்டீன் ஃபிஃப்டி செவன்னு படிக்கிறீங்க. அந்த கிரேட் ரிவோல்ட்டை பற்றியே பல கேள்விகள் திரும்ப திரும்ப உங்களுக்கு கேட்கப்படும். ஏன் அப்படின்னா, மல்டிபிள் ஷிஃப்ட்ஸ் இருக்கிறப்ப ஒரு history அப்படிங்கிற டாப்பிக்கில் அவங்களால எவ்வளோ புது கொஷின்ஸ் இருக்க முடியும்?
யோசிச்சு பாருங்களேன். புது கொஷின்ஸ்னால் இப்போ அசோகரை பற்றி ஒரு பத்து விஷயம் இருக்குன்னா அந்த பத்து விஷயத்தை தான் கேள்வியாக கேட்க முடியும். புதுசாக அவங்களா ஒரு விஷயத்தை உருவாக்க முடியாது, கரெக்டுங்களா? அந்த மாதிரி அவங்க வந்து கொஷினுக்கு எக்ஸாஸ்ட் ஆகிறப்ப கண்டிப்பாக ரிப்பீட்டட் கொஷின்ஸ் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அப்போ அந்த ரிப்பீட்டட் கொஷின் அப்படிங்கிற ஒரு விஷயத்த மண்டையில் ஞாபகம் வச்சுக்கிட்டு ஜிஎஸ் படிக்க ஆரம்பிக்கணும். இந்த ரிப்பீட்டட் கொஷின் எங்கே கிடையவே கிடையாது அப்படின்னா ஃபஸ்ட்டு கரண்ட் அஃபேர்ஸில் கொஷின்ஸ் ரிப்பீட் ஆகாது. அப்போ அந்த அட்வான்டேஜும் நமக்கு ஜிஎஸ்ல கரண்ட் அஃபேர்ஸில் கிடைக்கிறது இல்லை. ஸ்டாட்டிக் ஜிகேல கொஷின் ரிப்பீட் ஆகுமானா இப்போ ரீசெண்ட் டைமில் ஸ்டாட்டிக் ஜிகே கொஷின்ஸ் நிறையா ரிப்பீட் ஆகுது. பரதநாட்டியம்ல இருக்கக்கூடிய ஒரு எட்டு பத்து டான்சர்ஸை படித்தோம்னாலே அந்த டான்சர்ஸ் பற்றின கேள்விகள் வந்துக்கிட்டே இருக்கு. இன்னும் சிம்பிளாக சொல்லணும்னா ஒடிசி ஒருத்தர் இருப்பார், கெளிச்சரன் முகபத்ரான். அவர் இல்லாத ஒரு கொஷின் பேப்பரே இருக்க மாட்டேங்குது. இப்போ சிஹெச்எஸ்எலோட அனாலிசிஸ்லேயும் நம்ம பார்த்துருப்போம், ஆன்சருக்கு நம்ம கொண்டு போனோம்ல. ஸோ அவரை பற்றின கேள்விகள். அப்போ இந்த மாதிரி நம்மளால் ரிப்பீட்டடாக சொல்ல முடியுது. ஒரு டான்ஸுக்கு ஒரு பத்து பேர், மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்டுக்கு ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டுக்கு மூணு பேர் நம்ம படித்து வச்சுக்கிட்டோம்னாலே நம்மளால் ஸ்டாட்டிக் ஜிகே கொஷின்ஸ் எழுத முடியுது. பட் இது எதுலேயுமே மாட்டாமல் நமக்கு ஜிஎஸ்ஸை டஃப்பாக்கக்கூடிய ஒரு பார்ட் அப்படிங்கிறது தான் நம்மளோட கரண்ட் அஃபேர்ஸ் பார்ட், கரெக்டுங்களா? அந்த கரண்ட் அஃபேர்ஸ் பார்ட் அப்படிங்கிறது நமக்கு ஜிஎஸ்ஸை டஃப்பாக்கக்கூடிய ஒரு பார்ட். அந்த பார்ட்டில் மெயினாக கேட்கக்கூடிய டாபிக்ஸ் என்ன அப்படிங்கிறத நான் சொல்கிறேன், சரிங்களா? அந்த பார்ட்டில் மெயினாக கேட்கக்கூடிய டாபிக்ஸு இதை விட்டுருங்க, நான் உங்களுக்கு தனியாகவே மென்ஷன் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் அவங்களோட எங்கே போகுது அப்படின்னா அவார்ட்ஸ். அவார்ட்ஸ் அப்படிங்கிறப்ப நேஷ்னல் லெவல் அவார்ட்ஸுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸும் இன்டர்நேஷ்னலுக்கு செகண்ட் ப்ரிஃபரன்ஸும் கொடுக்குறாங்க. அது என்ன நேஷ்னல் லெவல் அவார்ட்ஸு? இப்போ நேஷ்னல் லெவலில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய பத்மா அவார்ட்ஸ் இருக்குது, ரைட்டுங்களா? பத்மா அவார்ட்ஸு, பாரத் ரத்னாவை பற்றி ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸில் கேட்பாங்க. அதுக்கப்புறம் கேலண்ட்ரி அவார்ட்ஸ். கேலண்ட்ரி அவார்ட்ஸ் ரொம்ப ரிப்பீட்டடாக வரதுனாலும் சம்டைம் ஏதாவது ஒரு நோட்டபுளான பர்சனுக்கு அவார்ட் கொடுத்துருந்தா அது அவங்களுக்கு கேட்கறதுக்கு பாசிபிலிட்டி இருக்குது. இதை தாண்டி உங்களுக்கு தனித்தனி துறைகளில் இப்போ ஆர்ட்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த துறைகளை சங்கீத நாடக அகாடமி அவார்டு யாருக்கு கொடுத்துருக்காங்க, அதே மாதிரி உங்களுக்கு நம்மளுடைய ஃபிலிமோகிராஃபிஸ், நம்மளுடைய நேஷ்னல் அவார்ட்ஸ் யாருக்கு கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரியான கேள்விகள் உங்களுக்கு ரொம்ப அதிகமாக கேட்குறாங்க. இன்டர்நேஷ்னல் அவார்டு நீங்கள் எடுத்துக்கிறப்ப எப்பயுமே நம்ம படிக்கக்கூடிய நோபல் ப்ரைஸு, ஆஸ்கார் அவார்டு, இந்த எம்மி, இதெல்லாம் நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அப்போ அவார்ட்ஸ் அப்படிங்கிறது என்றைக்குமே கேட்கக்கூடிய ஒரு டாப்பிக்காக இருக்குது, சரிங்களா? அப்போ அவார்ட்ஸ் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ். ரெண்டாவது கஷ்டமாக இருக்கும், பட் ஆனால் கண்டிப்பாக கேட்பாங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது அப்பாயின்மெண்ட்ஸ். அப்பாயின்மெண்ட்ஸ் அப்படிங்கிறப்ப உங்களுக்கு வேரியஸ் நோட்ஸ் இருக்கும். இப்போ நம்மளே வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ ஃபுல் இயரையும் கம்பைல் பண்ணி ஒரு அப்பாயின்மெண்ட் வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். ஒரு மந்த்துக்கு மினிமம் ஒரு ஃபிஃப்டீன் அப்பாயின்மெண்ட்ஸாவது வச்சு நம்ம டுவெல் மந்த்ஸையும் கவர் பண்ணியிருந்தோம். இப்போ ரீசெண்டாக சிஹெச்எஸ்எல்ல அது அப்படியே நமக்கு ரெஃப்ளெக்ட் ஆச்சு. ஏன்னா இன்ன வரைக்கும் சிஹெச்எஸ்எல்ல டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீயோட கொஸ்டின்ஸை கேட்டுட்டு தான் இருக்காங்க. அதுதான் இன்னும் வியப்பான ஒரு விஷயம், ஒன்றரை வருஷத்துக்கு கரண்ட் அஃபேர்ஸை படிக்கிறதா அப்படின்னு. அதுக்கான வழியை நம்ம பின்னாடி பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த அப்பாயின்மெண்ட்ஸ், எந்தெந்த அப்பாயின்மெண்ட்ஸை படிக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். சரியா? இப்போ அப்பாயின்மெண்ட்ஸ் நீங்கள் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா ரொம்ப உங்களுக்கு படிக்கிறப்பவே இது கண்டிப்பாக கேட்பான். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ இந்தியாவுடைய இம்பார்ட்டண்ட்டான பாடிஸ், ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நம்மளுடைய ஹியூமன் ரைட்ஸ் கவுன்சிலாக இருக்கட்டும், ஒரு எலெக்ஷன் கமிஷனராக இருக்கட்டும், சரிங்களா, ஒரு டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டோடைய சீஃபாக இருக்கட்டும், அந்த மாதிரி கவர்மெண்ட்டுக்கு கீழே வரக்கூடிய அந்த பாடிஸோடைய சீஃப்ஸ் எல்லாம் படிக்கக்கூடியது ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரிங்களா? இது நேஷ்னல் லெவலில். இதுவே ஒரு இன்டர்நேஷ்னல் லெவலில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு இன்டர்நேஷ்னல் ஆர்கனைசேஷன் இருக்கும்ல, ஒரு யூஎனுக்கு ரெப்ரசன்டேட்டிவ் ஆயிருப்பாங்க, இல்லை ஒரு சார்க்குக்கு ஆயிருப்பாங்க, ஏசியான் கண்ட்ரீஸ்க்கு ஏதாவது ரெப்ரசன்டேட்டிவ் ஆயிருப்பாங்க, வேர்ல்டு பேங்க்குக்கு, இந்த மாதிரியான ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் இந்தியாவிலேருந்து யார் யாரெல்லாம் போயிருக்காங்கன்றது முக்கியம். இதை தாண்டி இன்டர்நேஷ்னல் அப்பாயின்மெண்ட்ஸும் சில விஷயங்கள் இருக்குது. ரொம்ப ரேராக வந்து இப்போ SSC யில் இது கேட்குறாங்க, பட் இருந்தாலும் ஒன் ஆர் டூ கொஷின்ஸ் நீக் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. அதில் மெயினான விஷயங்கள் இந்த பக்கத்து நாட்டோட பிஎம், பிரசிடென்ட் இவங்கெல்லாம். சரியா? அண்ட் அவார்ட்ஸில் இன்னொரு பாயிண்ட் சொல்லணும்னு நினச்சேன். நம்ம பிரைம் மினிஸ்டருக்கு நிறைய கண்ட்ரீஸ்லேருந்து நிறையா அவார்ட்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க, ஒரு ஹானர் மாதிரி பண்ணியிருப்பாங்கல்ல, அந்த விஷயத்தை படிச்சுக்க வேண்டியது இம்பார்ட்டன்ட். ஸோ அடுத்து இந்த நம்மளோட அப்பாயின்மெண்ட்ஸில் நெக்ஸ்ட்டு நீங்கள் பார்க்க வேண்டியது என்னென்னா, இந்த சிஜிஎலுக்கு கண்டிப்பாக நம்மளோட கேபினெட் மினிஸ்டர்ஸ்லேருந்து கேள்விகள் வரலாம். ஸோ கேபினெட் மினிஸ்டர்ஸ் அப்படி படிச்சுக்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நிறைய மினிஸ்டர்ஸ் இருக்காங்க, பட் ரொம்ப குரூஷியலான டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்கும்ல, சிம்பிளாக கேட்டாங்கன்னா எழுதிடலாம், ஹோம் அஃபேர்ஸு, ஃபைனான்ஸ் மினிஸ்டர்னு கேட்டால் எழுதிடலாம். பட் ஒரு ட்ரைபலோ ஒரு அக்ரிகல்ச்சரோ கேட்டால் எழுத கஷ்டப்படுவோம். பட் அந்த மாதிரியான டிபார்ட்மெண்ட்ஸை மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிறது கண்டிப்பாக. அண்ட் இந்த கவர்னர்ஸ் டைம் டு டைம் கேட்டுகிட்டே தான் இருக்காங்க. இப்போ இந்த சிஹெச்எஸ்எல்ல கூட நம்ம ஒரு நம்ம ஒரு விஷயம் பண்ணியிருந்தோம். என்னன்னா, டே ஒன்னில் வந்து ஒரு கவர்னரோட கொஸ்டின் கேட்டாங்க. சரிங்களா? அந்த கவர்னர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா April twenty three two thousand ஏப்ரலில் ஏதோ ஒரு டேல டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல அப்பாயிண்ட் பண்ணப்பட்டிருக்காரு. அதே டேல வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு கவர்னர்ஸ் அப்பாயிண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ நம்ம அதை ஒரு குட்டியாக ஒரு ஷார்ட்ஸ் எடுத்து போட்டோம். சரிங்களா? ஸோ இந்த கவர்னர் பற்றி கேள்வி கேட்டிருக்காங்க, அதே தேதியில் இன்னும் ரெண்டு கவர்னர் கொஷின் வந்திருக்கு அப்படின்னு. அதே மாதிரி அடுத்த நாள் இந்த செகண்ட் கவர்னரை பற்றியும் அடுத்த ரெண்டு நாள் கழித்து இந்த தேர்ட் கவர்னரை பற்றியும் கொஷின் வந்தது. ஸோ கவர்னர்ஸும் டைம் டு டைம் கேட்குறாங்க. பட் இருபத்தெட்டு ஸ்டேட்டோட கவர்னரையும் படிக்கணுன்ற அவசியம் இருக்காது. டூ ஒன் திங், பன்னெண்டு மாதம் இருக்குல்ல, அந்த பன்னெண்டு மாசத்துல இருக்கக்கூடிய அந்த ஐ மீன் பன்னெண்டு மாசத்துல அப்பாயிண்ட் பண்ணப்பட்ட அந்த கவர்னர்ஸை மட்டும் பார்த்துக்கிட்டிங்கன்னா போதும். சரிங்களா? ப்ரீவியஸ் ஸ்லைடாக அந்த ஸ்லைடு வேண்டாம், ஆக்சுவலாக இது ஏதோ சம் மிஸ்டேக்காக இருக்குது, நான் எனக்கு தெரிஞ்சு ரயில்வேவோடதை கொண்டு வந்துட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் நானே உங்களுக்கு டாபிக் சொல்கிறேன். சரிங்களா? ம் நானே டாபிக் சொல்கிறேன். என்னென்ன டாபிக் சொல்லியிருக்கேன் ஞாபகம் இருக்கா? Awards, appointments, இது ரெண்டும் சொல்லியிருக்கேன். மூணாவது இம்பார்ட்டன்ட் டாபிக், SSC க்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம்னே நமக்கு தெரியாது, பட் ரொம்ப பிடிச்ச ஒரு டாபிக் SSC க்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ். அது ஸ்டாட்டிக் ஜிகேலையும் சரி கரண்ட் அஃபேர்ஸ்லையும் சரி, ஸ்போர்ட்ஸை திரும்ப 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 கொஸ்டின் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ம் இப்போ ஸ்டாட்டிக் ஜிகே நீங்கள் ஸ்போர்ட்ஸில் எதை சொல்லுவீங்க? ஸ்டாட்டிக் ஜிகே நீங்கள் ஸ்போர்ட்ஸில் சொல்கிறீங்கன்னா கப்ஸு, ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டட் டேர்ம்ஸு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆனால் கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிங்கிறப்ப ஸ்போர்ட்ஸில் என்ன கேட்பாங்க? ஈவெண்ட்ஸ். அதுவும் இந்த ஈவெண்ட்ஸ் அப்படிங்கிறப்ப நேஷ்னல் ஈவெண்ட்ஸ் ரொம்ப ரிப்பீட்டடாக கேட்குறாங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு நேஷ்னல் கேம் போன போன வருஷம் கோவாவில் நடந்தது, அந்த நேஷ்னல் கேமை பற்றி பல தடவை கொஸ்டின் வந்தது. அப்புறம் கேலோ இந்தியா அப்படிங்கிற கேம்ஸ், இந்த கேலோ இந்தியா கேம்ஸை பற்றி எப்பயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஸ்டின் இருக்கும். ஸோ இதுக்கெல்லாம் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து படிக்கணும். இதை தாண்டி ஏதாவது நம்ம நேஷ்னலில் வந்து ஐ மீன் இந்தியாவில் வந்து ஒரு வேர்ல்டு லெவல் ஈவெண்ட் நடந்திருக்கு, ஒரு hockey tournament, hockey world cup இப்போ நடந்தது அப்படின்னா அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ், சும்மா ரேண்டமாக எந்த ஊரில் நடந்ததுன்னு மட்டும் இல்லாமல் அதோட மேஸ்காட் என்ன, அதோட மோட்டோ என்ன, இதெல்லாம் நம்ம படிக்கணும். சரிங்களா? இதெல்லாம் எப்படி படிக்கணும், எங்கே படிக்கணுன்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டாப்பிக்காக சொல்லி முடிச்சிடலாம். சரியா? ஸோ அப்போ ஸ்போர்ட்ஸ் அப்படிங்கிறது ஒரு தேர்ட் இம்பார்ட்டன்ட் டாப்பிக்காக நம்ம இந்த இடத்துல பார்க்குறோம். ஃபோர்த் இம்பார்ட்டன்ட் டாபிக் அப்படிங்கிறப்ப ஸ்கீம்ஸ். டயர் ஒன்னுக்கு சிஜிஎலுக்கு ஸ்கீம்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். சிஜி சிஹெச்எஸ்எல் எம்டிஎஸ் மாதிரி கொஷின்ஸில் ரொம்ப போட்டு ஸ்கீம்ஸ் கொஷின்ஸ் கேட்கறது இல்லை. பட் ஸ்கீம்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இதுலேயே ரெண்டாக இருக்கும். என்னென்னா நேஷ்னல் ஸ்கீம்ஸ் மற்றும் ஸ்டேட் ஸ்கீம்ஸ். அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் இந்தியா ஃபுல்லாக இம்ப்ளிமெண்ட் பண்ணப்பட்ட ஸ்கீம்ஸ், அதுக்கு தான் அதிக ப்ரிஃபரன்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் ஸ்டேட் வைஸ் ஸ்கீம்ஸ், ஒவ்வொரு ஸ்டேட்டும் மாதத்துக்கு ஒன்று ரெண்டுன்னு போட போகிறாங்க. பட் அது எல்லாத்தையும் படிக்கணுன்ற அவசியம் இல்லை, இம்பார்ட்டண்டாக இருக்கக்கூடிய சில விஷயங்கள். சரிங்களா? புக்ஸ் அண்ட் ஆத்தர்ஸ் பற்றி நான் சொல்கிறேன் சுராஜ், நாளைக்கு ஸ்டாட்டிக் ஜிகே பற்றி பேசலாம், இன்னைக்கு கரண்ட் அஃபேர்ஸ் பற்றி நான் சொல்லிக் கொடுக்குறேன். ஓகேவா? Right. And fifth important topic, இந்த ரிப்போர்ட்ஸ் இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லி பார்ப்போம் தெரியுமா? அது இப்போ இந்த இண்டெக்ஸ் கொஸ்டின்லாம் முன்னாடிலாம் நீங்கள் இந்த வேர்ல்டு லெவலில் ரிலீஸ் பண்ணக்கூடிய இண்டெக்ஸ் பார்ப்பீங்க. ஆனால் இப்போ அதெல்லாம் தாண்டி நம்மளுடைய திங்க் டேங்கான நித்தி ஆயோக் என்ன பண்ணுறாங்கன்னா இந்தியாவோட டிஸ்ட்ரிக்ஸ் ஸ்டேட்ஸ்லாம் வச்சு நிறைய ஆஸ்பிரேஷனல் டிஸ்ட்ரிக்ட் ப்ரோக்ராம் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இண்டெக்ஸாக ரிலீஸ் பண்ணப்படுது. So concentrate on national indexes. National லெவலில் விடப்படக்கூடிய இண்டெக்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு அதை ஃபஸ்ட்டு கான்சன்ட்ரேட் பண்ணும். அதுக்கப்புறம் go on to the international index. சரிங்களா? இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேவா? ஸோ இதுதான் important topic. Topic number one award, topic number two appointment, topic number three sports, topic number four schemes and topic number five index. இந்த அஞ்சு டாபிக் படிச்சீங்கன்னா டெஃபினெட்லி ஐ மீன் இந்த அஞ்சு டாபிக் மெயினாக கவர் பண்ணீங்கன்னா definitely you can attend three out of five questions. மீதி ரெண்டு கொஷின் அஞ்சுமேவும் வரலாம் இந்த அஞ்சு டாபிக்ல இருந்து. இதை தாண்டி வேற ஏதாவது கொஷின் கேட்கணும்னா ஒரு மிலிட்ரி எக்ஸசைஸோ, ஒரு நேஷ்னல் லெவலில் நடந்த ஏதாவது ஒரு ஈவெண்ட் பற்றியோ ஏதாவது ரொம்ப ரேண்டமான ஒரு கொஷின்ஸ் கேட்கலாம்.
ஒரு விஷயத்தை ஜிஎஸ் அட்டன் பண்ணுறப்ப இன்னும் ஷோராக ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா அது என்னன்றதுனா நார்மலைசேஷன் அப்படிங்கிற கான்செப்ட். இந்த கான்செப்ட் என்னன்னா, ஒரு செட்டில் இருபத்தஞ்சு கொஷினும் உங்களுக்கு டஃப்பாக இருக்காது, அதே மாதிரி இருபத்தஞ்சு கொஷினும் உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்காது. அப்போ அந்த கொஷினை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஈஸியான கொஷின்ஸ் கேட்குற இடத்துல கஷ்டமான டாபிக்ஸ்னு கோ டு டாபிக் எதுவாக இருக்கும்னா கரண்ட் அஃபேர்ஸாக தான் இருக்கும். ஸோ கண்டிப்பாக அஞ்சில் ரெண்டு கேள்வி யாருமே படிக்காத, யாருமே கேள்விப்படாத ஒரு சம்மந்தமே இல்லாமல் ஒரு ஸ்கீமை கொடுத்து அந்த ஸ்கீமில் எத்தனை பர்சன்டேஜ் எந்த இடத்துல ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னு ஒரு பர்சன்டேஜ் கேள்விலாம் கேட்கலாம். ஏன்னா இருபத்தஞ்சு கேள்வியுமே எல்லாருமே அட்டன் பண்ணுற மாதிரி இருந்துட்டா அந்த செட்டோட நார்மலைசேஷன், ஐ மீன் ஆவரேஜ் ஸ்கோரே ரொம்ப அதிகமாயிரும், நார்மலைஸ் பண்ணுறது கஷ்டமாயிரும். ஸோ இதுக்காக தான் என்ன பண்ணுவாங்க, S S C will try to reduce the average shift using this G S technique. சரிங்களா? ஸோ அப்போ எப்பயுமே கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கிறப்ப இந்த அஞ்சு டாப்பிக்கை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த அஞ்சு டாப்பிக்ல இருந்து எப்படி படிக்கணுன்றதை சொல்கிறேன். முதல்ல இந்த சிஜிஎலுக்கு நம்ம பேசுவோம். சி இப்போ இந்த சிஹெச்எஸ்எல் நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த சிஹெச்எஸ்எலோட கொஸ்டினை நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து கேட்ட கரண்ட் அஃபேர்ஸ் தான் எண்பது சதவீத questions. Eighty percentage of the questions were from two thousand twenty three. Two thousand twenty two and twenty ஒன்லேருந்து ஒரு ரெண்டு மூணு கேள்விகள், அதாவது we can consider as ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ்னு வச்சுக்கலாம். என்ன வச்சுக்கலாம்னா ஒரு அஞ்சு பர்சன்டேஜ். ஏன் சார் அப்போ ஒரு நாலு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் நான் எப்படி சார் படிக்கிறதுனா நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், that is not a random current affairs. ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு கரண்ட் அஃபேர்ஸாக இருந்திருக்கும். சும்மா கேட்கணுன்றதுக்காக அதை கேட்டாலும் இல்லாமல் ஒரு பெரிய அப்பாயின்மெண்ட், ஒரு எலெக்ஷன் கமிஷனர் மாதிரியான அப்பாயின்மெண்ட், ஒரு சீஃப் ஜஸ்டிஸ் மாதிரியான அப்பாயின்மெண்ட், இந்த மாதிரியான கொஷின்ஸ் தான் என்ன பண்ணுறாங்க டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூலேருந்து கேட்குறாங்க. ஸோ அப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூ வரைக்கும் நான் போய் ரிவர்ஸ் போய் படிக்கணுமா அப்படின்னா அது ஜஸ்ட்டு ஒரு மூணு நாலு கொஷின்ஸ் தான். இது வரைக்கும் இல்லாத சிபிஓ வரைக்குமே டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரை தொடலை. ஆனால் சிஹெச்எஸ்எல்ல March twenty twenty four, as of March twenty twenty ஃபோர்ன்ற ஒரு வார்த்தை இருக்குது. As of March twenty twenty ஃபோர்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச்சில் யார் அப்படிங்கிற ஒரு கேள்வி, கரெக்டாக? அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் வரைக்கும் சிஹெச்எஸ்எல்ல கொஷின்ஸ் வந்திருக்கு, பட் வெரி லிமிட்டட், ஒரு டென் பர்சன்டேஜ் ஆஃப் the கொஷின்ஸ்னு வச்சுக்கலாம், ten to fifteen percentage of the question வச்சுக்கலாம். இதை வச்சு நம்மளால சொல்ல முடிஞ்சது என்னன்னா கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து கேள்விகள் வரப்போகுது. அது அதிகமாக வருதா கம்மியாக வருதா அப்படிங்கிறத நம்மளால் ஓப்பனாக சொல்ல முடியாது. நம்ம ஒரு ஃபஸ்ட்டு ரெண்டு நாள் வெயிட் பண்ணி அதுக்கான அனாலிசிஸ் போடுறப்ப தான் நம்மளால் அதை சொல்ல முடியும், கரெக்டாக? ஸோ இப்போதைக்கு உங்களோட கான்சன்ட்ரேஷன் என்னவா இருக்கணுன்றதை நான் சொல்லிடுறேன். நான் வந்து ஒரு சிஜிஎல் ப்ரிப்பேர் பண்ணுற ஆஸ்பரண்ட், நான் எல்லாமே படிச்சுட்டேன். நான் வந்து சிம்பிளாக சொல்கிறேன்ப்பா, G S is not the only subject and G S is not the most சப்போர்ட்டிங் சப்ஜெக்ட் இருக்கிறதுலே இப்போ இருக்கிற கரண்ட் பேட்டர்னில் டயர் டூவில் ஜிஎஸ்ஓடைய வெயிட்டேஜ் தான் கம்மி. So you have to know that எவ்வளோ படித்தாலும் ஒரு புது கொஷின் கேட்க தான் போகிறாங்க. இப்போ ட்ரிக்னாமெட்ரியில் எடுத்து நீங்கள் ஒரு சம்மு சால்வ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு முப்பது டைப்பு இருபது டைப்புன்னு அந்த டைப்பை கற்றுக்கிட்டீங்கன்னா அதுலேருந்து எந்த மாதிரியான சம்மு வந்தாலும் உங்களால் சால்வ் பண்ண முடியும். ஆனால் இங்கேருந்து நீங்கள் ஒரு மாதத்துக்கு உட்காந்து history படித்தாலும் ஹிஸ்ட்ரியிலேருந்து தெரியாத கேள்வி உங்களுக்கு கேட்க தான் போகிறாங்க. அதனால் ரிமெம்பர் that SSC எஸ்எஸ்சியோட CGL exam எழுத போகிறதுக்கு முன்னாடி மீதி எல்லாத்தையும் நான் கவர் பண்ணிட்டேன், I am ready for the exam, எனக்கு ஜிஎஸ்ல மார்க் அடி வாங்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு கோர் கோர் சப்ஜெக்ட்ஸில் கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள். என்னால் பத்து தான் அட்டன் பண்ண முடியுது அப்படின்னா நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், அந்த பத்து கொஷின் இல்லாமல் மீதி கொஷின் எங்கேருந்து வந்திருக்குன்னு பார்க்கணும். அது வந்து சப்ஜெக்ட்லேருந்து வந்து அதை அட்டன் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஜெக்டோட டாபிக்ஸ் நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்போம், ஹிஸ்ட்ரினா இது படிங்க, ஜாகிரஃபினா இது படிங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ ஹிஸ்ட்ரினா major wars, governor generals and viceroys, நம்மளோட ஐஎன்சி செஷன்ஸு, இதை பார்க்க சொல்லியிருப்போம். இப்போ கெமிஸ்ட்ரி எடுத்துக்கிட்டிங்கன்னா காமன் நேம் கெமிக்கல் நேம்லேருந்து எப்பயுமே கொஷின் கேட்குறாங்க. இப்போ அதே மாதிரி ஃபிசிக்ஸ்னா யூனிட்டு, பயாலஜி அப்படிங்கிறப்ப டிசீஸ் அண்ட் விட்டமின்ஸு, இந்த மாதிரி டாபிக்ஸ் நானே லிஸ்ட் அவுட் பண்ணி கொடுத்துருப்பேன். சரியா? அந்த டாபிக்ஸ் படிச்சும் என்னால் மார்க் வாங்க முடியல அப்படின்ற பட்சத்தில் கொஞ்சம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா you have to concentrate on static G K and current affairs. Static ஜிகேவோட video, static ஜிகேவோட strategy பற்றி நாளைக்கு டாபிக் வைஸாகவே பார்த்துடலாம். ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் ஸ்டாட்டிக் ஜிகே பற்றி ஃபுல் ஐ மீன் ஸ்டாட்டிக் ஜிகேல இருக்கக்கூடிய எல்லா டாப்பிக்கையும் கவர் பண்ணி கண்டென்ட்டாகவும் வீடியோ போட்டாச்சு, கொஷினாகவும் வீடியோ போட்டாச்சு, ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஷினாகவும். சரிங்களா? ஸோ அதனால் அதை யூஸ் பண்ணி ஸ்டாட்டிக் ஜிகே படிக்க ஆரம்பிங்க. நாளைக்கு எந்தெந்த டாப்பிக்லேருந்து ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறத சொல்லலாம். So current affairs last but not least twenty twenty த்ரீயை எப்படி படிக்கணும் அப்படின்னா, நான் எல்லாமே படிச்சுட்டேன், இப்போ எனக்கு கரண்ட் அஃபேர்ஸ் தானே இந்த வீடியோவில் சொல்ல வந்தீங்க, அந்த அஞ்சு கொஸ்டினில் நான் மூணு கொஸ்டின் இல்லை அஞ்சு கொஸ்டினுமே எழுதுகிற அளவுக்கு வழி வேணும் அப்படின்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீயை ஒரு கம்பைலேஷனாக படிங்க. உட்காந்து மந்த்லி படிக்கிறதுலாம் வேஸ்ட். கம்பைலேஷன் அப்படிங்கிறப்போ ஒரு இயர்லி கம்பைலேஷனாக படிங்க. ஒரு இயர்லி கம்பைலேஷன் கிட்டத்தட்ட ஒரு நூறு பேஜ் நூற்றி இருபது பேஜ் இருக்கக்கூடிய அந்த இயர்லி கம்பைலேஷன் படிச்சீங்கன்னா, படித்து முடிச்சுட்டு கரண்ட் அஃபேர்ஸ் குவிஸ் போட்டு பாருங்கள். கரண்ட் அஃபேர்ஸ் குவிஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு ரேண்டமாக அவைலபிளாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். உங்களுக்கு நம்ம கூகுளில் பார்த்தீங்கனாலே நிறைய கரண்ட் அஃபேர்ஸ் குவிஸ் இருக்க தான் போகுது. ஸோ அப்படி இருக்கிறப்ப அதை போட்டு இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீயை தரவு பண்ணுங்கள். We have a plan for twenty twenty four. Twenty twenty ஃபோருடைய ஜனவரியிலிருந்து June வரைக்கும் இருக்கக்கூடிய கரண்ட் அஃபேர்ஸை நம்மளுடைய சேனலில் ஆகஸ்ட் ஃபஸ்ட்டு வீக்கில் இல்லை செகண்ட் வீக்கில் எடுத்து தரோம். இது நான் சொன்ன அந்த அஞ்சு டாபிக்ஸ்க்கும். சரிங்களா? ஸோ டீட்டெயில்டான கரண்ட் அஃபேர்ஸ் இந்த ஜான் டு ஜூன் உங்களுக்கு நம்மளுடைய VERANDA race S S C சேனல்லே உங்களுக்கு கொண்டு போக போகிறோம். ஸோ அதனால் அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஸோ டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ ஏற்கனவே நம்ம அப்லோட் பண்ணியாச்சு. அப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ ஹெல்ப் பண்ண மாட்டீங்களான்னா நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ கம்பைல் பண்ணி எல்லாமே கொடுத்தாச்சு. நான் சொன்ன எல்லாத்தையுமே ஒரு ஆறு டீட்டெயில்டு வீடியோவாக போட்டு அதுக்கு பிடிஎஃப் முத கொண்டு ப்ரொவைட் பண்ணியாச்சு. அதுக்கான லிங்கையும் நான் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் பின் பண்ண சொல்கிறேன். சரியா? சரி, ரைட், ஓகே. ஸோ இதுதான் வந்து நம்மளுடைய கரண்ட் அஃபேர்ஸ்க்கான ஒரு சின்ன ஸ்ட்ராட்டஜி. சார், சிஹெச்எஸ்எலுக்கு ஜென்ரல் அவேர்னஸில் கேட்ட கேள்விகள் சிஜிஎல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோருக்கு கேட்பார்களா? கண்டிப்பாக கேட்பார்கள். பட் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், அதே கேள்வியை கேட்பாங்கன்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி கேள்வி கேட்கலாம். இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூவில் சிஜிஎல் எழுதினப்ப பாபர் பற்றி ஒரு ஒரு பாபர் போட்டிருப்பார், ஒரு நாலு வார் போட்டிருப்பார். சரிங்களா? டுவெண்ட்டி சிக்ஸ்லேருந்து டுவெண்ட்டி நைன் வரைக்கும் வருஷம் வருஷம் ஒரு வார் போட்டிருப்பார். அந்த கொஷினே திரும்ப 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 கேட்டான். இப்போ இந்த சிஹெச்எஸ்எல்ல பார்த்தீங்கன்னா பாலாஸ்லேருந்து கொஷின் வந்தது. பாலாஸ்லாம் ஒரு டைனாஸ்டியாவே மதிக்க மாட்டாங்க. ஒரு கன்வென்ஷனல் சப்ஜெக்ட் படிக்கக்கூடிய ஆஸ்பிரண்ட் பாலாஸ் ஒரு நாலு வரி படிப்பாங்க. ஆனால் பாலாஸ்லேருந்து ரிப்பீட்டடாக உங்களுக்கு கொஷின் வந்துக்கிட்டே இருந்தது. ஸோ அப்போ இதெல்லாம் நீங்கள் ப்ரீவியஸ் இயர் படிக்கிறது படிக்கிறீங்க அப்படின்னா ஒரு விஷயத்தை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். நீங்கள் வந்து அதை கொஷினாக பார்க்காம அதை சப்ஜெக்டாக தான் பார்த்து படிக்கிறீங்க. மற்ற எக்ஸாம் மற்ற சப்ஜெக்ட் ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இங்கிலீஷ் நீங்கள் படிக்கிறீங்க, எவ்வளோ ப்ரீவியஸ் இயர் சால்வ் பண்ணாலும் உங்களுக்கு அங்கே ஒரு புது எக்ஸாம்பிள் தான் வரப்போகுது. அதே எக்ஸாம்பிள் அதே எரரோட வந்துச்சு அப்படின்னா அதுக்கு பாசிபிலிட்டியே கிடையாது இங்கிலீஷில். அதே மாதிரி தான் ஒகேபுலரியும் மேக்ஸிமம் ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் ஒகேபுலரி ரிப்பீட் ஆகும். மற்றபடி ஒகேபுலரியும் புதுசாக தான் இன்வென்ட் பண்ணி கொண்டு வர போகிறாங்க. ஏற்கனவே எடுத்த ஒகேபுலரியில் இது இருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு தான் புது ஒகேபுலரியே போடுறாங்க இப்போலாம். சரியா? ஸோ கொஷின் செட்டை மேனேஜ் பண்ணுன்றதுக்காக வேணால் பழைய ஒகேபுலரி ஒன்று ரெண்டு கஷ்டமான ஒகேபுலரி கொண்டு வரலாம். அதே மாதிரி தான் இப்போ ரீசனிங்கும் எல்லாமே புது கொஷின்ஸ் வர இடத்துல ரிப்பீட்டட் கொஷின்ஸ் கேட்கப்பட கேட்கப்படுற ஒரே இடமா இருக்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஜிஎஸ் மட்டும்தான். அந்த அட்வான்டேஜை யூஸ் பண்ணிக்கோங்க. என்ன கேட்பானே தெரியாத கரண்ட் அஃபேர்ஸில் உங்கள் கான்சன்ட்ரேஷனை கொண்டு போய் போடுறதுக்கு you can concentrate on other subjects. இல்லை நான் எல்லாத்துலேயுமே ready, I have to read current affairs அப்படின்னா டயர் டூவில் கண்டிப்பாக ஸ்டாட்டிக் ஜிகேன்ற ஒரு கொஷின் இருக்க மாட்டேங்குது. இது வரைக்கும் சிஜிஎல்ல அஞ்சு டயர் டூ நடந்திருக்குது. ரெண்டாயிரத்தி இந்த பேட்டர்னில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நாலு செட்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு செட்டும் நடந்திருக்கு. அந்த அஞ்சு செட்லேயுமே ஒரு டைரக்ட் ஸ்டாட்டிக் ஜிகே கொஷின் கூட கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு டான்ஸோ மியூசிக்கோ ஸ்போர்ட்ஸோ ஒரு டைரக்ட் கூட கிடையாது. சப்ஜெக்ட் ரிலேட்டடாக ஒரு ஸ்டாட்டிக் ஜிகே கேட்பானே தவிர டைரக்டான ஒரு ஸ்டாட்டிக் ஜிகே கூட இல்லை. அப்போ அவனோட கான்சன்ட்ரேஷன் science கொஷின்ஸ் அதிகமாக கேட்குறான். ஃபிசிக்ஸ்லாம் மதிக்கவே மாட்டான் டயர் ஒன்னில். ஒன்று இந்த தடவைலாம் ஃபிசிக்ஸ் கொஷின் எப்படி இருக்குன்னு நீங்களே பார்த்துருப்பீங்க. ஆனால் டயர் டூக்கு போகிறப்ப அது ரெண்டு மூணுன்னு மாறி இருக்கு. ஸோ அப்போ எந்த இடத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுன்றதை பார்த்து படிங்க. இப்போதைக்கு டயர் டூ பற்றின கவலை இருக்க வேண்டாம். So aim for the best. நாளைக்கு இதே மாதிரி ஸ்டாட்டிக் ஜிகேவோடைய ஒரு ஸ்ட்ராட்டஜி வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். சரியா? நாளைக்கு ஒரு ப்ராப்பரான டேபிளோட வரேன். இன்றைக்கி அந்த கரண்ட் அஃபேர்ஸ் டேபிள் ப்ராப்பராக இல்லை. I think it belongs to ரயில்வேவோடது. So அதனால் நாளைக்கு ஒரு ப்ராப்பரான டேபிளோட வரேன். So until then, see you guys. Tata, bye bye.